வணக்கம், நான் அருண்குமார் தேட்சிஎஸ். இன்றைய செய்திகள். தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் சேர்க்கை தற்போதைய இல்லை, அமைச்சர் மகேஷ். மத்திய அரசிடம் இருந்து பணம் வந்த பின் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் சேர்க்கப்படுவர் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். சென்னை அவர் அளித்த பேட்டி ஒரு ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு வகையில் மூன்று அல்லது நான்கு மாத மாதத்திற்கு தாமதத்திற்கு பின் பதிமூணு வகை கல்வி உபகரணம் மாணவர்களுக்கும் வழங்கப்படும் வந்தன. இந்த முறையில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று கோடி ரூபாய் மதிப்பிலான கல்வி உபகரணங்களை பள்ளி துவக்கம் நாளிலேயே வழங்க நடவடிக்கை எடுத்து உள்ளோம். கட்டாயமாக கல்வி உரிய சட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வர வேண்டிய ஆறுநூறு கோடி ரூபாய் நிதி மத்திய அரசு விடுவிக்காமல் உள்ளது. இது தொடர்பான கல்வித்துறை சார்பில் மத்திய அரசிடம் கடந்த மாதம் நேரடியாக வலியுறுத்தினோம். இப்பிரச்சனை தீர்வு காண முதல்வரின் ஆணையின்படி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு உள்ளது. இந்த வழக்கில் தீர்ப்பு கிடைத்த மத்திய அரசின் இருந்த பணம் வந்த பின்பு தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் கட்டணமின்றி சேர்ப்பவர்கள். வாழ்வில் வகுப்பு. கடந்த கடந்த ஆண்டில் ஆசிரியர் பள்ளி மாணவர்கள் மோதாமல் சம்பவம் அரங்கேறி நடப்பு கல்வியாண்டில் இப்பிரச்சனை கூடுதல் கவனம் செலுத்தும் வகையில் பள்ளி திறந்த முதல் வாரத்தில் மாணவர்கள் மன ரீதியாக வாழ்வில் திறன் சார்ந்த வகுப்பு எடுக்க உத்தரவிட்டுள்ளோம். மாநில கல்வித்தொகையும் குறித்து வரை அறிக்கை முதல்வரிடம் உள்ள விரைவில் அதை அவர் வெளியிட்டுள்ளன வெளியிடுவார். நன்றி.